அடுத்தபடியாக ஐயா ஜவஹர் ஐயா அவர்கள் எங்கள் இதனுடைய முன்னாள் தலைவர் ஐயா பெரியவர் மூத்த சன்மார்க்க என்ற முறையில் நமக்கு சில கருத்துக்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் நமோ பகவதே சிதம்பரம் ராமலிங்காய நம. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா ஹரிகோவிந்த் ஐயா, ஐயா பெருமாள் ஐயா இருவர் தலைமையிலே நிர்வாக குழுவுடன் மிக துரிதமாக அழகாக அலங்காரமாக வடலூர் பெருவழியிலே கட்டடம் கட்டி முடித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் தலை வணங்குகிறேன். இப்பொழுது 4 மாசி வீதிகளிலே ரோடு வந்து சீரமைக்கிறார்கள். இந்த ரோடுகள் பணி முடிந்தவுடன் வருடத்துக்கு குறைந்தது ஒரு 2 தடவை தைப்பூசத்துக்கு அருகிலும் அது வள்ளலையா ஜெயந்திக்கு தின விழா பக்கத்தில் 2 தடவை வருடத்திற்கு நடை ஊர்வலமாக அருட்பெருஞ்சோதி மந்திரம் ஓதி செய்ய வேண்டும் நாம். அப்பொழுதுதான் மதுரையிலே வந்து வான்வழியிலே கூட அருட்பெருஞ்சோதி மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கும். கட்டடம் கட்டுவதற்கு முக்கியமானதுதான். அதைவிட நாம் இந்த பணியை எப்போதும் மதுரையில் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். மதுரையில் சன்மார்க்கம் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான செய்தி, சமீபத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே சுத்த சன்மார்க்கத்தை தனி நெறியாக ஒரு நிபுணர் குழுவை அமைத்து அமைப்பு இயக்க வேண்டும் என்று கருணை சபையார் மூலமாக வழக்கு வந்திருக்கிறது. இதை சார்பாக நமது வழக்கறிஞர் IOB அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லுவார் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தபடியாக ஐயா டி.ஆர். சுப்பிரமணிய ஐயா அவர்கள் சில கருத்துக்களை கட்டட நிதி தொய்வு பெற்றதை நிறைவு பெறுவதற்கு எங்களுக்கு அதுபோக முன்னாள் செயலாளராக இருந்ததை விட இந்நாள் செயலாளராக என்னோட ஆட்டோ எடுத்து காலையில் 5 மணிக்கும் சரி ராத்திரி 11 மணிக்கும் சரி ஒரு வீட்டில் போய் உட்காந்துருந்தாங்க வந்து சொல்லி கொடுக்குறப்ப எனக்கு பெரும் ஒத்துழைப்போட இருந்த டி.ஆர். சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன்.
இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் அன்பணிய ஒருமைப்பாட்டு உறுதியாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல ஏடிஜி முதல்ல வாங்குங்க. ஆடிட் ரிப்போர்ட் இருந்தால் தான் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இதாக இருக்கும். இந்த ரெண்டு மெயினாக செய்யணும். அப்புறம் முன்னாள் தலைவர் கனகவேல் ஐயா வந்து ஒரு பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. அதன்படி கீழே இருக்கிற வேலையை முதல்ல முடிக்கணும். அப்புறம் மேலே நீங்கள் செய்கிற வேலையை சாவகாசமாக பண்ணிக்கலாம். என்னுடைய வேண்டுகோள். வேறு என்ன சொல்லணும் சொல்லுங்க. இல்லை, பிளான் போட்டே கொடுத்துருக்காரு. அதனால் அதன்படி முதல்ல முடிச்சுட்டு அப்புறம் மேலே இதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு தெரியாது. ஐயா சொல்லுங்க பிளான்.
எழுத்தால் இருந்தாலும் எண்ணத்தால் நீ அப்படி செய்ய அப்படி செய்ய அப்படி செய்ய அங்க செய்ய அதை செஞ்சுட்டு அங்க அதை செஞ்சு வீட்டில் உருவம் தான் படுத்திருக்கோம், ஆன்மா பூரா கட்டடத்தில் இருக்கும். என்னை இயக்கி கொண்டு அவருடைய எண்ண வடிவாக தான் நான் இயங்கிட்டு இருந்தேன். எண்ணம் மட்டும் கிடையாது, பொருளாதாரத்திலையும் தொய்வு பண்ற நேரத்தில் எனக்கு கொடுத்து நீ அந்த வேலையை தொய்வுபடாமல் செய்யுன்னு சொல்லி சொன்னாரு. இன்னமும் நான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். சில வேலைகளை இன்னமும் விடலை, இன்னமும் பிளான் போட்டு வச்சிருக்காரு, இன்னமும் அந்த பிளானை நிறைவேற்று, இன்னும் அந்த பிளானை நிறைவேற்றுன்னு இருக்காரு. அதனால அவர் எண்ணத்தை பூர்த்தி செய்யறதுக்கு அவர் ஆசையை பூர்த்தி செஞ்சு எங்களுடைய செயலாக்கத்தை இன்னும் ஊக்கப்படுத்துமாறு அறிவுரையும் ஆசையும் வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நண்பர்களே, கொஞ்சம் எல்லாரும் பேசிட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இந்த சங்கம் வளர்வதற்கு நாம் தானே காரணம், இந்த கட்டடம் கட்டுவதற்கு நாம் தானே காரணம், இதே ஒரு இடம் வாங்குவதற்கு நாம் தானே காரணம். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றை ஒரு மனிதன் வைத்து வாழும் நிலை அறிந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் அப்படின்னு சொன்னார் ஒரு பெரியவர். அப்படிலாம் இருக்கும் பொழுது ஒரு அணில் மணல் எடுத்துக்கொண்டு முதுகுல வச்சுக்கொண்டு உதறி இருக்கு. அந்த மாதிரி ஒரு அணை கட்டுக்கு ஒரு அணில் உதவி இருக்குன்னு கூட சொல்லலை. ஆனால் நம்மெல்லாம் யார் வர்றாங்களோ, எங்கள் வீட்டுக்கு யார் வர்றாங்களோ அவங்ககிட்டே தான் இந்த மாதிரி பணத்தை பற்றி தான் சொல்லுவேன். அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க பற்றி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தற்செயலாக ஒருத்தர் வரும் பொழுது நான் ஒரு எண்ணத்தை சொன்னேன். உடனே 1 லட்சம் ரூபாய் எழுதி கொடுத்தார்கள். திரும்ப என்னிடம் மீண்டும் கேட்டு வந்தார்கள். அப்பொழுது நான் என்ன சொன்னேன், ஒருத்தர் 5 ரூபா கொடுத்துருக்காரு, 10,000 ரூபா தரணும்னு சொல்லியிருக்காரு. அந்த 10,000 ரூபாயில நான் 5 ரூபாயை நான் கொடுத்துறேன்னு கொடுத்து அவர்களுக்கு இந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10,000. நம்ம எண்ணத்தில் நம்ம முழுமையாக இருந்தோம்னா வெற்றி பெறுவது நிச்சயம். அதே போல பெருமான் அருள் நமக்கு இருக்கின்றது என்பதற்கு பெரிய சான்று இருக்கின்றது. எனக்கு நடந்ததே நான் சொல்லியிருக்கேன். கட்டடம் தூக்கி வானம் கட்டி விட்டார்கள். அப்பொழுது போய் இந்த கட்டடத்தை போய் பேரன்போது ஒரு 1 லட்சம் கொடுத்தவங்க ஒரு 17 பேர் என்ன இருக்காங்க, 2.5 லட்சம் கொடுத்தவங்க சந்திரமோகன் நானும் இன்னும் செய்யணுங்கிற எண்ணமும் இருக்குது. அந்த அளவில் இருக்கும் பொழுது பழைய செயலாளர் ஒரு வகையில் ராஜபாளையத்தில் போய் பார்க்கும்போது பேசும்போது அங்கே டொனேஷன் வாங்க போகும்போது அங்கே சொன்னாங்க, எல்லாம் 2 பேருமே சேர்ந்து நடத்துவோம்னு சொன்னாங்க. சொன்னது போல ஒரு 1:40 வருமானம் அந்த சைடில் இருந்து வந்திருக்கு. நாங்கள் 2 பேருமே இந்த சங்கத்துக்கு பொது அப்படின்னு சொல்லி பேர் போடணும், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் அப்படின்னு பேர் போடணும் அப்படிங்கிறத வலியுறுத்துனாங்க. அப்போ எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நீங்கள் ராஜபாளையத்துலேருந்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, மதுரை மாவட்டத்திலேருந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சரி பண்ணி மற்ற காரியங்கள் எல்லாம் தெளிவாக நடத்தணும்னு சொல்லி என்னுடைய ஒத்துழைப்பு இருக்கும்னு சொல்லி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வாங்க ஐயா சோழவந்தான் கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கு மாரியம்மா இப்பதான் வரம் கொடுத்துருக்காங்க. அப்போ வாங்க வாங்கன்னு இன்னும் தொகையை ரெடி பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒரே நேரம் நிறுத்துங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சோழவந்தான் சன்மார்க்க சங்கத்தின் தலைவராகிய நாங்கள் தினந்தோறும் காலை 9 மணி அளவில் பச்சரிசி குருணை, கேப்பை, 14 வகை மூலிகை கலந்த கஞ்சி மாரியம்மன் கோயில் அருகில் ஊற்றிக் கொண்டிருக்கிறோம். மாதந்தோறும் பெருமாள் கோயிலில் முதல் சனிக்கிழமை அன்று வழிபாடு நடத்தி அடுத்தபடியாக சொற்பொழிவுக்கு வெளியூர்களிலிருந்து ஆட்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பேச வச்சு அதன் பிற்பாடு அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களில் 10 பேர் தான் மெம்பர் இருக்கோம், வேறு ஆளுங்க ஜாஸ்தி இல்லை. இடம் இல்லாமல் தான் நாங்கள் கோயிலில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஐயா அருள் புரிய வேண்டும். அதுபோல் வடலூரில் இருக்கிறதுக்கு என்னுடைய சொந்த செலவாக 1 லட்சம் ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளேன் என்பதையும் தங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.
அடுத்தபடியாக இப்போதைய தற்காலிக செயலாளர் உறுதுணையாக அவங்க அப்பா 1 லட்ச ரூபா, அவர் 1 லட்ச ரூபா தர முடியாதுன்னு சொன்னார். ஏய்யா, நம்மளாம் செயலாளராக இருந்து பிரச்சனை கிடையாது, எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கோம், எவ்வளவோ விட போறீங்க, நான் யாசக வாங்கி பண்றவன், நானே 1 லட்ச ரூபா கொடுக்குறேன், நீங்கள் செயலாளராக என் பக்கத்தில் இருக்கணும், இன்னைக்கு இருக்கிற பொருளாளர் சொன்னார். என்னய்யா 25,000 ரூபா கொடுக்க வேண்டியது எங்களை 1 லட்ச ரூபா கொடுக்க வைக்கிறீங்க. ஐயா, நான் 1 லட்ச ரூபா தரணும்னு வந்துட்டேல, அந்த இடத்துக்கு வந்துட்டோம்ல. எச்சவையில் இடங்கொள்ள அச்சவை அர்ப்பணம் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்ல, அவங்களோட நாரோட பூவோட சேர்ந்த நார் மாதிரி நம்ம மனம் திறந்தோம்னா நம்மளும் வந்துடணுங்கய்யா. உங்களுக்கு கொடுக்கும் போது கொடுங்க, கொடுக்கவே முடியாது. நாங்கள் 1 லட்ச ரூபா கொடுக்குறவங்கள 5,000 ரூபா கொடுங்க, 2,000 ரூபா கொடுங்க, 2000 10 2,000 ரூபா கொடுக்குறவங்கள 200 200 ரூபாயெல்லாம் வாங்கியிருக்கேன். 16 10 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறோம். அந்த மாதிரி அதில் ஐயா கணேஷ் ஐயா வந்து இன்னைக்கு தற்காலிக செயலாளருக்கு வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய முழு ஒத்துழைப்பு இந்த நிறைவில் இல்லைன்னா கூட மெம்பர்ஸ் உறுப்பினர்கள்ட்ட இருந்து பல ஒரு அரை லட்ச ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து முன்னாடி கட்டட நிதிக்கு கட்டட இடத்தினுடைய இடம் வாங்க போகும்போது முழு ஒத்துழைப்பு உழைச்சிருக்காங்க. அவரை வந்து இன்னும் அவங்க அண்ணன் தம்பி நேற்று கேட்க சொல்லியிருக்கிறோம். இன்னும் அவங்கள சேர்ந்தவங்களுக்கு பாருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இன்னும் அவர் ஆலோசனை பண்ணி இந்த கட்டட நிதியை எப்படி நிறைவு பெற செய்ய வேண்டும் என்பதற்கு அவருக்கு கீழே 2 துணை செயலாளர் கொடுத்துருக்கோம். அவரையும் அவங்கள ஆலோசனை பண்ணி வேலை வாங்குமாறு அந்த உங்கள் சார்பாகவும் அவரை இன்னும் கட்டட நிதிக்கு எவ்வளவு தூரம் தொய்வுபட்ட நிதியை எப்படி நிறைவு பெற செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனை சொல்லுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வடலூர் வாழ்க, திரு அருட்பா வாழ்க. எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தே, எல்லா வல்லான் தனியத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்றென்று வருமோ அரியேன் ஏ கோவதொன்று வெவ்வமாற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும். ஐயா இங்கே பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்நாள் தலைவர் ஐயா அறிவந்த ஐயா அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் ஐயா ஜவஹர்லால் ஐயா அவர்களுக்கும், முன்னாள் செயலாளர் ஐயா நம்ம டிஆர் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் அனைத்து சங்க உறுப்பினருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமது சங்க வளர்ச்சி வடலூரில் கட்டடப் பணி நடந்து கொண்டிருக்கிறது. சில பணிகள் தோய்வுற்ற நிலையில் உள்ளது. அது நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்புல இந்த வடலூர் தைப்பூசம் இன்னும் ஒரு 35 நாள் 40 நாள் இருக்கு. அவங்கவுங்க தெரிஞ்ச அளவுக்கு இந்த தொழில் பணிக்கு ரூபா இப்போ வடலூரில் பணி செய்வது இன்னும் ஒரு 35 நாள் இருக்குது. இப்போ குளிக்கிற கழிப்பறை வேலை கொஞ்சம் பெண்டிங்கில் வேலை இருக்குது. அதுக்கு தேவை வந்து ஒரு 30,000 ரூபாய் தேவைப்படுது. அதுக்கு மேலே செட்டு அமைக்க ஒரு 40,000 ரூபாய் தேவைப்படுது. டைல்ஸ் போடுவதற்கு ஒரு 30,000 ரூபாய் தேவைப்படுது. ஆக மொத்தம் ஒரு 1 லட்சம் தேவைப்படுது. மாடியில் குளிக்கிற கழிப்பறை கட்டுவதற்கு ஒரு 60,000 ரூபாய் தேவைப்படுது. மாடியில் தரைத்தளம் அமைக்க ஒரு 60,000 ரூபாய் தேவைப்படுது. கட்டிடம் முழுவதும் சுவர் வெளிப்பூச்சு, அவுட்ரு பூச்சு, முன் பூச்சு. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ஈபியில் போய் நாங்கள் கேட்டு வந்தோம், அது நீங்கள் சரண்டா பூசுங்க, அப்போ தான் வந்து நார்மல் கரண்டாக வருவோம் கொண்டு வர்றாங்க. இப்போ கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா 4,500 ரூபா 5,000 ரூபா வருது. அதை நார்மலாக வர கொண்டு வரணும். அது போக நம்ம இடம் வாங்கின பேரில் என்ன இருக்குது, ராஜதுரை பேரில் தான் இருக்குது. அதை வந்து மாற்றி அமைக்கணும். நம்ம மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்கத்துக்கு அதையும் அமைக்கணும். சில பணிகள் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு 4 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அதை சிறிய சிறிய இந்த பூசத்துக்குள்ள முடிஞ்சதை நம்மளால் அந்த பணியை முடிக்கணும்னு இந்த தைப்பூசத்துக்குள்ள அந்த வேலையை முடிஞ்சோன்னா மிக சிறப்பாகவும் இருக்கும். அதுபோக நமது மாவட்ட சங்க சந்தா வந்து சரியாகவே வரலை. மொத்த உறுப்பினர்கள் ஒரு 50 60 பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாத சந்தா, ஆயுள் சந்தா முன்னாடி இருந்தவங்க கொடுத்துருக்காங்க. சங்கத்தை வளர்ச்சிக்கு வேணும்னா சந்தா வேணும் எதுனாச்சும் மாதம். அதுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச மாதம் ஒரு 100 ரூபா, 100 ரூபா தான் போட்டிருக்கோம். ஒரு டீ ஒரு 2 வாரம் 4 பேர் சாப்பிட்டா 100 ரூபா சரியாக போகுது. ஒரு சந்தா ஒரு 100 ரூபா கொடுக்குறதுக்கு அதை முன் வந்து இப்போ 50 பேர் இருக்கன்னா 50 பேர்த்துக்கு 5,000 ரூபா 100 ரூபா மணிக்கு. அதை வந்து அது போக நம்ம மதுரை நகருக்குள்ளேயே 4 மாச வீதிக்குள்ளே வந்து ஒரு இடம் பார்க்கணும். தற்சமயம் ஒரு ஒத்திகைக்கு வந்து பணம் தேவைப்படுறதுக்கு அங்கே வேலை நடக்க தேவைப்படுது. இதை வந்து ஒரு வாடகைக்கு ஒரு இடம் பிடிக்கணும். வார வழிபாடு நம்ம ஒரு பேசு வெளியூர்லேருந்து வராங்க தங்குற மதுரைக்குன்னு எந்த இடம், மதுரைக்கு கிடையாது. அதை வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணணும். மதுரைக்குள்ள 4 மாச வீதிக்குள்ள அந்த இதையும் பார்க்கணும். தயவுசெய்து எல்லாரும் கருத்து வேறுபாடை மறந்து இதை வந்து நாங்கள் பணியை வந்து வள்ளலார் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த காசை வந்து திங்கிறது யாரும் இதுன்னு எனக்கு முடியாது. ஐயா வந்து இப்போ பாலமுருகன் சொன்னார், அவர் கணக்கை வந்து தணிக்கை குழு போயிட்டு வந்து அவர் கணக்கு அவர் தீர்வு காணப்படும், அது கரெக்டாக இருக்கும். அவர் பாஸ்கரையா வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருப்பார். ஒரு தவறு நடந்து போச்சு, கரெக்டாக கணக்கை முடிச்சிருவார். அவர் ஒரு பேங்க்கில் வேலை பார்த்தவர், அந்த கணக்கை அவர் முடிச்சிருவார். நீங்கள் யாரும் சந்தேகப்பட வேணாம். என்னாலும் உரிமையாக கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் 10 பேர் காசு மாவட்ட சங்கம் வந்து எல்லா எனக்கு மட்டும் சொல் எல்லாத்துக்கும் உங்களை சேர்ந்தது. அதே மாதிரி ஒரு பணியில் வந்து எல்லாரும் பங்கெடுத்துக்குங்க. செயற்குழு உறுப்பினராக இருக்கீங்க, உறுப்பினராக இருக்கீங்க, யாருமே வந்து இந்த கூட்டத்தில் தான் வாரீங்க. பொதுவாக சொல்கிறேன். அதில் வந்து எல்லா தலைவர் இருக்கார், அறிவாளியில் இருக்கார், எங்களை வர சொல்லுங்க. கூப்பிட்ட இடத்துக்கு நாங்கள் வாரோம். எதுனாலும் சரி நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைக்கணும். நாங்கள் ஒத்துழைச்சா எங்களால் முடிஞ்சதை இந்த பணியை இந்த 3 வருஷத்துக்கு முடிகிறக்குள்ளேயே நல்ல ஒரு இதாக பணியை செஞ்சுருவோம். நீங்கள் எங்களுக்கு ஃபுல்லாக ஒத்துழைச்சு அங்கங்கே நம்ம சங்கத்தை உறுப்பினர்கள் இப்போ கொக்குளம், பண்பாடி, மேலூர், அங்கே நகர சங்கத்தில் சந்தாவுக்கு முதல்ல அதை வந்து வழி பண்ணுங்க. அந்த பணி இந்த பூசத்தில் முடிச்சிட்டோம்னா நாம் மதுரைக்குள்ளே ஒரு நகருக்குள்ளே ஒரு வாடகைக்கு இடம் பிடிக்கணும் கட்டையாக. வாரத்தில் இன்னைக்கு சர்ச்சில் பாருங்க, ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஜெப வழிபாடுன்னு போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஐயாவோட கொள்கை வந்து உலகமெல்லாம் பரவணும். அதுக்கு வந்து மதுரை மத்தியில் ஒரு இடம் வேணும். இப்போ எப்படி வடலூரில் பிடிச்சி இது ஒன்று ஐயானா நான் வேணா ஒரு வட்டம் ட்ரெயினில் பார்க்கையில ஒரு 7-8 வருஷம் இருக்கேன் தெரியுங்களா ஐயா? ஐயாட்ட சொன்னேன், ஐயா ஒரு இடம் வாங்கணும்யா அப்படின்னு. நான் இருக்கேன் ஐயா. அதுக்கான நான் முயற்சியை பண்ணேன். எனது ஆசை ஓரளவுக்கு 2015 அறநூறு கூட்டத்தில் நடந்துச்சு. எனது ஆசை வெளியேற்றப்பட்ட என் குடும்பமே வந்துச்சு, அது வந்து நிறைவேறுச்சு. ஐயா அருள் இருக்கு, இது எல்லாத்துக்கும் நடக்க. அது உண்மையா சத்தியம் உண்மையா இருந்தா எங்க நடக்க ஐயா. அதில் வந்து இந்த கணக்குல நீங்க எதுனாலும் சந்தேகம் கேளுங்க. நாங்கள் கணக்கு தான் தணிக்கை குழு போயிட்டு வந்தோடனே ஒரு கூட்டத்தை போட்டு கணக்கை கரெக்டாக சொல்லிடுறோம். இப்போ அம்மாவோட சொன்னாங்க, காந்திமதி அம்மா போன வட்டம் அம்மா அந்த மாதிரி பற்றாக்குறை அங்கே இருக்குன்னு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 2002 எனக்கு அன்பானந்த ஐயாவோட தான் தொடர்பு ஏற்பட்டுச்சு. அவர் தபால் போட்டார், நான் அச்சமுத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் அன்பர்கிட்ட கேட்டார், ஐயா நீங்கள் எப்படிங்க இருக்கீங்கன்னு. அவர் தவிடக்குள்ள ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி வண்டிக்காரப்புல பேர ஒரு பையன் இருக்கான்னு. 2002 தொடர்பு பட்டது அன்பானந்த ஐயா தான் மதுரை மாவட்டத்துக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி பணியாக இருந்தார். அவரை மறக்கக்கூடாது. அது போக நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த சங்கத்தை வந்து மதுரை மாவட்டத்தில் விட்டு கொடுத்து எதுனாலும் கேளுங்க. நாங்கள் என்ன பண்ணணுமோ தப்பு இது இருந்தாலும் திருத்திக்கிறோம். நீங்கள் கணக்கு மற்ற எதில் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த தைப்பூசத்துக்குள்ளே அந்த பணியை முடிக்கணும். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சந்தாவை வருடம் நீங்கள் ஒரு பகுதியாக நாங்கள் 4 பகுதியாக பிரித்து கொடுக்குறோம். அவங்ககிட்ட ஒப்படைச்ச சந்தா போட்டு ரசீதை வாங்கிக்கோங்க. மாத சந்தா 100 ரூபா, ஆண்டு சந்தா 1000 ரூபா, வருட சந்தா ஆயுள் சந்தா 5000 ரூபா. இதை கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாப்பாடு டைம் ஆயிடுச்சு, காலதாமதம் இல்லாமல் கடைசி அடியனுடைய சிறு கருத்தை எல்லாம் சொன்னது தான் திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. மதுரை அடுத்து ஐயா மூத்த சன்மார்க்கி துணைத் தலைவர் சங்கரானந்தம் தகவல் என்பதை சொல்லாமல் சில நேரம் இருந்தால் கூட சில நேரம் சொல்லிடுவார். அதனால் அவருக்கு அறிவுரை வழங்குமாறு தொகுப்புரை வழங்கும் நிதி கொடுத்தும் கேட்குமாறு.
இதுகாரும் நமது சன்மார்க்க சங்கத்தில் 29 அன்பர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் நமது சீனிவாசன் ஐயா அவர்கள் 8000 வழங்கியிருக்கிறார். ஆடிட்டர் ஐயா அவர்கள் ஒரு 5000 வழங்கியிருக்கின்றார்கள். மற்றும் பல அன்பர்கள் பாலச்சந்தர் அவர்கள் 10,000 வழங்கியிருக்கின்றார்கள். இப்படி பல அன்பர்கள் இந்த கூட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றதுடன் நமது நடராஜபாணி ஐயா அவர்களும் சொன்னார்கள், 40,000 கொடுத்து 10,000 10,000 சிறு சிறிதாக வழங்குபவர்களும் இருக்கின்றார்கள் என்று கூறினார். நமது கொண்டமுத்து ஐயா அவர்கள் எப்படி இந்த 2 மாதத்திற்குள் நான் தந்தே தீர்வேன் என்று மிக உறுதியாக எடுத்து கூறினார்கள். அவர்களுக்கும் நன்றி. ராமலிங்கம் ஐயா அவர்கள் 1981 82 இருந்து நான் வடலூர் சென்று வருகின்றேன், நானும் அவசியம் ரூபாய் வசூலித்து தந்து விடுவேன் என்றும் கூறினார். இன்னும் பல அன்பர்கள் பல முறைகள் எடுத்துக்கொள்ளலாம். ஜவஹர் ஐயா அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், மொத்தமாக கொடுக்க முடியப்படாவிடினும் சிறிது சிறிதாக பல அன்பர்கள் சேர்ந்து தந்தால் சில இடங்களில் அவர்கள் வசதியாக இருக்க முடியும். நமது சூர்யா நகரிலிருந்து வந்திருக்கும் ஜெகநாதன் ஐயா அவர்கள் ஒரு 5000 வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இப்படி பல அன்பர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து கூறினார்கள். ஆடிட்டர் ரிப்போர்ட் இருந்தால்தான் மேற்கொண்டு நம்ம சங்கத்தினுடைய வளர்ச்சி செய்யலாம் என்று முன்னாள் செயலாளர் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் எடுத்து கூறினார். மற்றும் பல அன்பர்கள் சோழவந்தானிலிருந்தும் கொக்குளத்திலிருந்தும் வந்த அன்பர்கள் நாங்கள் வசூலித்து தருகின்றோம் என்றும் உறுதியாக எடுத்து கூறினார்கள்.
சந்திரமோகன் ஐயா அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்பால் எளிதாக அங்கு வடலூரில் நிறைவு பெறும் என்பதை எடுத்துக் கூறினார். இந்த கழிப்பறையும் பாத்திரமும் எடுத்து கட்டுவதற்கு இன்னும் மற்றும் இதர செலவுகள் மேலே கட்டிடம் கீழே அமைப்பு எல்லாம் சேர்ந்து 4 லட்சம் ரூபாய் இன்னும் தேவைப்படுகின்றது என்று நமது செயலாளர் அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இந்த 4 லட்சம் ரூபாயை நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைத்தால் இந்த தை மாதத்திலே கட்டி முடித்து விடலாம் என்பதையும் எடுத்து கூறியிருக்கின்றார் என்று கூறி உங்களிடமிருந்து அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மீண்டும் மீண்டும் எடுத்து கூறுகின்றேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று பாரதியார் கூறிய கருத்துக்கு இணங்க அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்போம், வடலூரில் வெற்றி பெறுவோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன். சங்கரானந்தம்.
அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதுவரை மதுரை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் பொதுக்குழு தீர்மானத்தை கொண்டு வந்ததற்கு கணக்கு சரி இல்லைன்னு சொன்னாலும் சரி, கேட்டிருந்தாலும் சரி, இதை சரிபார்ப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஒன்று, அடுத்த நிதி திரட்டுதலில் பல முயற்சிகள் வெற்றி பெற்றிருக்கு தீர்மானத்தில். அடுத்து நம்மளுக்கு முன்னாள் செயலாளராக இருந்த ஐயா நாகசாமி ஐயா இந்த கட்டட நிதிக்கு, இந்த கட்டடத்துக்கு இடம் வாங்குவதற்கு நம்மளோடு இன்றைக்கு இல்லாவிட்டாலும் அவர் சில கோரிக்கை வைக்கிறார். ஐயா வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் இடையில ஒரு காலத்தில் குறை சொல்லிக்கிட்டே இருந்தார் ஒரு மூச்சு. ஆனால் இப்போ பெருமாள் நான் உன்னை சொல்லலை, என்னோட நோக்கம்னா நான் வந்து பல வாரத்தில் உனக்கும் கெட்ட பேராகிறேன், சங்கம் கெட்ட பேராகிறேன், அதனால
கிட்ட வச்சு பேசு, கிட்ட வச்சு பேசு. மைக்.
அந்த இடத்துக்குரிய பணத்தை நீங்க தரதுக்கு முயற்சி பண்ணுங்க, அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு பகிரங்கமா என்கிட்ட சொல்லிட்டாரு. ஐயா நீங்க வரணும், உங்களால தான் நான் எங்களுக்கு பணம் பல பேர் கொடுத்தாலும் கூட அந்த இடத்த வடலூர்ல வந்து இன்னைக்கு அவர் அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னா எத்தனை லட்ச ரூபா கொடுத்தாலும் கூட அந்த இடத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அறிவுமதி ஐயா பணம் கொடுத்தாங்க, சந்திரமையா பணம் கொடுத்தாங்க, பல பேர் பல நிதி கொடுத்தாலும் அந்த இடத்துல நாகசாமி ஐயா அந்த இடத்த ஒரு வழியா அந்த இடத்துக்காரங்க கொஞ்சம் எப்படின்னு கேட்டீங்கன்னா இடக்கு மடக்கான பையங்க. அந்த இடத்துல ஒரு அட்வான்ஸை போட்டு வள்ளல் பெருமான் துணையோட அவர் முடிச்சதுக்கு அவர் வராவிட்டாலும் அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரே மூச்சு நிற்கிறார், பணம் கொடுங்க, பணம் கொடுங்க, பணம் கொடுங்க, பணம் கொடுத்தாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவ்வளவு ஒத்துழைத்தவர் வந்து வரலையேன்றது மன வருத்தம் எனக்கு அதிகமா இருக்கு. அது பணம் கொடுத்தவங்க கேட்கல அப்படின்றது நம்மளுக்குள்ள ஒரு இது இருக்கு. ஆனாலும் அவர் போன வட்டம் வடலூர் தைப்பூசத்துக்கு வந்ததுக்கு ஐயா யோகராஜ் ஐயா வந்து வார்த்தைகள் வந்து சொல்ல முடியாது உட்பட.
ஜோதி சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வான ஜோதி ரோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏழு ஜோதி ஏழு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாணி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. பெருமான் நமக்கு எல்லாத்தையும் முன்னிருந்து நடத்துவாருங்கிற நம்பிக்கை மனதில் எல்லாரும் வச்சுக்கோங்க. கட்டாயம் நடக்கும். எத்தனையோ செயல்களை இன்னும் செய்ய வேண்டியிருக்கு. அதெல்லாம் அப்புறம் சொல்லுவோம். நன்றி.